அப்ப மாணிக்க வாசகர் சொன்னது போல் நாயினும் கடையேன், நாயை விட மிக இழிவாக இருக்கிற நாமெல்லாம் என்ன பாவம் செய்தோம் என்பதை இந்த வரிகளிலே நாம் ஒப்பு நோக்கி கொண்டு, இதிலே வள்ளல் பெருமான் எதையெல்லாம் சுட்டுகிறாரோ அதிலே எந்த தவறை, எந்த பாவத்தை, எந்த இழி செயலை நாம் செய்திருக்கிறோமோ அதை மனதிலே தாங்கி கொண்டு நம்மளுடைய குருவிடமோ நம்மளுடைய குல தெய்வத்திடமோ நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திடமோ கண்ணீர் மல்க வேண்டி அந்த துயரிலிருந்து எல்லா ஆத்மாக்களும் விடுபட வேண்டும் என்று நாம் இந்த மனுமுறை கண்ட வாசகத்தை உங்களோடு.